எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க நீர் கொடுத்த நல்ல நேரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக ஆண்டவரே இன்றைக்கும் எங்களோடு நீர் பேசுவீராக. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம், காத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்மை அதிகமாக நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் காணப்படுவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். என்னை அழைத்து இந்த வாய்ப்பை கொடுத்த நம்முடைய குருவானவர் ரெவரன் சதீஷையா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பயிற்சி ஆயர் திரு எபன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக திருமண்டலம் நமக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு வறுமையை குறித்து கிறிஸ்தவர்களின் பிரதிபலிப்பு, Christian response to the poverty. இந்த தலைப்பிலே நாம் தியானிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வறுமையை குறித்து கிறிஸ்தவர்களின் பிரதிபலிப்பு என்றால், நீங்கள் ஏழை மக்களை, வறியவர்களை எப்படி பார்க்கிறீர்கள்? இதை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கின்றோம். நாம் வாசிக்க கேட்ட மூன்று வேதபாட பகுதிகளிலும் எளியவரை, வறியவரை குறித்ததான போதனைகள், குறிப்புகள் இருந்ததை நாம் கவனிக்க முடியும். திருச்சபைகளில் பணக்காரர்களுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி, வறியவர்களுக்கு எதிரான இஸ்ரவேல் மக்களின் பாவங்கள், யார் பரலோகம் செல்வதற்கு தகுதியானவர்கள். ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வசனங்களிலே அந்த நாட்களில் எப்படி ஏழை மக்களை பணக்காரர்கள் ஒடுக்கினார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் முதல் 7 வசனங்களிலே ஒரு நல்ல ஒரு காட்சியை பார்க்கிறோம். ஒரு பணக்காரன் ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது அவன் எப்படி அங்கீகரிக்கப்படுகிறான், ஒரு ஏழை வருகின்ற பொழுது அவன் எப்படி மறுக்கப்படுகிறான். பணக்காரனுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி என்பதை இந்த பகுதி காண்பிக்கின்றது. சுவிசேஷ பாடமாக வாசிக்க கேட்ட லூக்கா 16ஆம் அதிகாரம் 19 முதல் 31 வசனங்களிலே ஐஸ்வர்யவான் லாசரு. ஐஸ்வர்யவான் இந்த உலகத்திலே ஆடம்பரமாக சந்தோஷமாக வாழ்ந்து மரிக்கிறான். இந்த லாசரு அவன் வாசற்படியிலே ஒன்றுமே இல்லாமல் கிடந்து மரிக்கிறான். ஆனால் இந்த லாசரு தான் பரலோகத்துக்கு செல்லுகிறான். இந்த பகுதி எதை காண்பிக்கின்றது? ஐஸ்வர்யவான் பாவம் செய்ததினால் நரகத்துக்கு செல்லவில்லை, செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் இருந்ததினால் அவன் நரகத்துக்கு சென்றான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, வறியவர்களை, ஏழை மக்களை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கின்றோம். உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையே பிறருக்காக வாழ்வதுதான். அதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்காக அல்ல, ஒரு சுயநலமான வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. இந்த நாளிலே மூன்று கேள்விகளை நான் வைக்கிறேன் நம்மளுடைய தியானத்திற்காக. யார் ஏழைகள் அல்லது வறியவர்கள்? ஏழைகளுக்கு உதவ வேதம் என்ன சொல்லுகிறது? மூன்றாவது, யார் செய்கின்ற உதவிகள் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும்? வேதத்தின் அடிப்படையிலே இந்த மூன்று கேள்விகளுக்கும் நான் பதிலை சொல்ல விரும்புகின்றேன். யார் ஏழைகள், வறியவர்கள்? நன்றாய் நமக்கு தெரிந்த ஒரு பதில். வாழ்க்கையின் குறைந்தபட்ச அத்தியாவசிய வேத தேவைகளை சந்திக்க இயலாதவர்கள், அடிப்படை தேவைகளை கூட சந்திக்க முடியாதவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள். இன்னும் கொஞ்சம் புரியும்படி சொன்னால், ஒரு மாணவன் +2விலே நன்றாய் படித்திருக்கிறான், நல்ல மார்க் எடுத்திருக்கிறான், நல்ல உயர்கல்வி படிப்பதற்கு அவனுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அவன் ஒரு ஏழை, குடும்ப சூழல் காரணமாக மேற்படிக்க முடியாமல் வேலைக்கு செல்லுகிறான். இப்படிப்பட்டவர்கள்தான் வறியவர்கள், ஏழைகள். இரண்டாவது கேள்வி, ஏழைகளுக்கு உதவ வேதம் என்ன சொல்லுகிறது?
வேதத்தை நாம் முழுவதுமாய் பார்க்கின்ற பொழுது நிறைய குறிப்புகள், ஆலோசனைகளை நாம் வேத புத்தகத்திலே ஏழைகளுக்கு உதவுவதை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏழைகள், தேவையுள்ளோர், ஒடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் மேல் தமக்கு இருக்கும் கரிசனையை ஆண்டவர் பல வழிகளிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். நம் ஆண்டவர் ஏழைகளை ஆதரிக்கிறவர். அவர்களுக்கு அடைக்கலமாகவும் அவர்களுக்கு உதவுபவராகவும் அவர்களை விடுவிப்பவராகவும் போஷிப்பவராகவும் தம்மை வெளிப்படுத்தி இருக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே நான் சில வசனங்களை காண்பிக்கிறேன். ஏசாயா 58:7 எது உபவாசம்? நிறைய உபவாசம் இருக்கிறோம். உபவாசம் என்றால் என்ன என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே பார்க்க முடியும். பசியுள்ளவனுக்கு ஆகாரமும் வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரமும் கொடுப்பதுதான் உபவாசம். உபாகமம் 15ஆம் அதிகாரம் முதல் 11 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, எளியவனுக்கு உன் இதயத்தை மூடாதே, உன் கையை மூடாதே, 7 வருடம் முடிந்துவிட்டால் கடனையே நீ ரத்து செய்ய வேண்டும் எளியவர்களுக்கு. அதே உபாகமம் 24ஆம் அதிகாரம் 14-15 வறியவர்களை ஒடுக்காதே, அவனிடத்திலே நீ வேலை வாங்கினால் கூலியை உடனே கொடுத்துவிடு. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 19, 9-10 வசனங்களிலே அறுவடை நேரத்திலே நீ அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டுள்ளது. இன்னும் கொஞ்சம் ஆழமாக உபாகமம் 24ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களிலே, நீ அறுவடை நாட்களிலே முழுவதுமாக எல்லாவற்றையும் வீட்டுக்கு எடுத்து செல்லாதே, கொஞ்சம் சிந்தி கடந்துச்சுன்னா அதை ஏழைகளுக்கென்று விட்டுவிடு, ஒட்ட அறுவடை செய்யாதே, கொஞ்சம் விட்டுவிடு. மரத்தை உலுக்கி நீ கனிகளை எடுக்கின்ற பொழுது சில கனிகள் விழுகாமல் இருந்தால் அதை விட்டுவிடு, ஏழை வந்து எடுத்துக்கொள்ளட்டும். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆண்டவர் நுணுக்கமாக சொல்லியிருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது உன்னை சுற்றி இருக்கின்ற ஏழை மக்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். 145ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலே, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அந்த ஆண்டவர் என்னோடு இருப்பார் என்று சொன்னால் இந்த வசனத்தின்படி நான் வாழ்வதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டிலேயும் நிறைய காரியங்களை இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். ஒடுக்கப்பட்ட மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஏழை யூதர்களின் மத்தியில்தான் இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் அமைந்திருந்தது. லூக்கா 4ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களிலே, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு என்னை அனுப்பினார்.
மத்தேயு 6ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களிலே தேவையுள்ளவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசு இங்கே வலியுறுத்துகின்றார். ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காகவே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் தனியாக பணப்பை வைத்திருந்தார்கள். தனி அக்கவுண்ட் இருந்துச்சு. யோவான் 12ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களில், யோவான் 13ஆம் அதிகாரம் 29 வசனங்களிலே நாம் அதை பார்க்க முடியும். தம்மை பின்பற்ற விரும்புகின்றவர்கள் ஏழை மக்களுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய உபதேச ஊழியங்களிலே பலமுறை வலியுறுத்தி இருக்கிறார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே ஒரு ஐஸ்வர்யவான் இயேசுவை சந்திக்க வந்த பொழுது, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது, உனக்கு உண்டானவைகளையெல்லாம் நீ விற்று தரித்திரருக்கு கொடுக்க வேண்டும். லூக்கா 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே ரொம்ப சேர்த்து வைக்காதீங்க, பிச்சை கொடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். இதைவிட இன்னும் கொஞ்சம் விவரமாக மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31 முதல் 46 வசனங்களிலே அங்கே நியாயப்பிரமாணத்தின் காட்சி. அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன் விசாரிக்க வந்தீர்கள். இந்த பகுதியிலே ஆண்டவர் எதை உணர்த்துகிறார்? ஏழைகளுக்கு கருணை காட்டுவதே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க தகுதி என்று ஆண்டவர் காண்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்தவர்களை குறித்த என் பார்வை எப்படி உள்ளது என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். வேதம்தான் நம் வாழ்க்கையின் அளவுகோல். வேதம் என்ன சொல்லுகின்றதோ அதன்படிதான் நாம் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இவ்வளவு காரியங்களை வேதம் நமக்கு காண்பிக்கின்றது. சுவிசேஷத்திலே மட்டுமல்ல, அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகத்திலும் அதற்கு பிறகு வருகின்ற கடிதங்களிலும் ஏழைகளுக்கு உதவின காரியத்தை நாம் பல இடங்களிலே பார்க்க முடியும். தேவையுள்ளவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி ஆதி திருச்சபையும் நமக்கு காண்பித்திருக்கின்றது. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வசனங்களிலே ஒரு பஞ்சம் வந்த பொழுது சபையார் எல்லோரும் பணம் சேர்த்து யூதேயாவிற்கு பவுல் பர்னபாவின் மூலமாக கொடுத்து அனுப்பினார்கள். எங்களைப் போலதான் அவர்களும் விசுவாசிகள். நாங்கள் எங்களால் முடிந்த காரியங்களை அவர்களுக்கு அனுப்புகிறோம், அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று மட்டும் சொல்லவில்லை. அது ரொம்ப ஈஸி இல்லை. கவலைப்படாதீங்க பிரதர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன், ரொம்ப ஈஸி, பாதிப்பே கிடையாது. ஜெபிக்கவும் வேண்டும், பாதிக்கப்பட்டு நான் கொடுக்கவும் வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரத்தில் கூடின ஒரு மாமன்றத்தை குறித்து பவுல் குறிப்பிடும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு, விருத்த சேதனம் தேவையா இல்லையான்னு சொல்லி. அதை குறித்து தன்னுடைய ஊழியத்தை குறித்து பவுல் மற்றவர்களுக்கு சொன்ன பொழுது பவுலின் ஊழியத்தை அங்கீகரித்தவர்கள் யோவான், யாக்கோபு, பேதுரு. என்ன சொல்றாங்க? நீங்க இதே மாதிரி ஊழியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தரித்திரரை மாத்திரம் நினைத்து கொள்ளுங்கள். அப்ப வேதம் முழுவதும் காணப்படுகின்ற காட்சி என்ன? நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அன்பானவர்களே, என்னுடைய வாழ்க்கை வேதத்தின் அடிப்படையிலே அமைந்திருக்கின்றதா? ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் நம்ம ஜெபிக்கிறோம், நல்லது. வாக்குத்தத்தங்களையெல்லாம் கிளைம் பண்ணி ஜெபிக்கிறோம், நல்லது. ஆனால் ஆண்டவர் கேட்பார்ல, இப்போ வாக்குத்தத்தத்தெல்லாம் சொல்ற, நான் சொல்ற மாதிரி நீ வாழ்றியா? எவ்வளோ வசனங்கள் இருக்கின்றது. உன் கண் முன்னால் இருக்கின்ற தேவையுள்ளவர்களுக்கு நீ என்ன செய்கிறாய்? அதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கின்றோம். மூன்றாவது கேள்வி, யார் செய்கின்ற உதவிகள் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும்? இதான் முக்கியம் இல்லையா? ஆவிக்குரிய வாழ்வில் ஏழையாக இருந்தால் இந்த தரிசனம் இருக்காது, ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட முடியாது. எல்லோரும் காணிக்கை கொடுக்கலாம், ஆனால் வேதத்தின்படி யாருடைய காணிக்கைகளை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார்? அதான் முக்கியம் இல்லையா? மூன்று காரியங்களை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, மாற்றம் பெற்றவர்கள், ஆண்டவரால் மாறினவர்கள், தங்களுடைய தவறை உணர்ந்தவர்கள், மனம் திரும்பினவர்கள், இயேசுவின் தொடுதலை உணர்ந்தவர்கள். இந்த மூன்று குறிப்புகளுக்கும் புதிய ஏற்பாட்டிலே நான் ஒரு மனிதனை காண்பிக்க விரும்புகிறேன். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் யாரை பார்க்குறோம்? யாரு? சகேயு. நன்றாய் தெரியும், சகேயுவை குறித்து நிறைய பிரசங்கம் கேட்டாச்சு. குள்ளமானவன், ஆயக்காரன், வரி வசூலிப்பவன், குறிப்பாக யூதர்களால் வெறுக்கப்பட்டவன், இயேசுவை பார்ப்பதற்காய் மரத்திலே ஏறி நிற்கிறான். அவருடைய வாழ்க்கையை உற்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அழைப்பு வருகின்றது.
மரத்திலே பாவியாக ஏறுகிறான், அழைப்பை ஏற்று இறங்குகிறான், இயேசுவின் பிள்ளையாய் மாறுகிறான். அதற்கு பிறகுதான் மற்ற காரியங்கள். எப்பொழுது என்னுடைய தான தர்மங்கள் அங்கீகரிக்கப்படும்? மாற்றம் பெற்றவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். சகேயுவின் வாழ்க்கையிலே ஏற்பட்ட அனுபவம், அந்த personal encounter with Jesus Christ என் வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்க வேண்டும். எனக்கு வசனம் தெரியும், எனக்கு பாட்டு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், ஆராதிக்க தெரியும். இயேசுவுக்கு பிரியமாய் நான் வாழ்வதற்கு ஆயத்தமாய் இருக்கிறேனா? யாரை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார்? மாற்றம் பெற்றவர்கள். ஆண்டவருடைய தொடுதலை உணர்ந்தவர் சகேயு. ஆண்டவரே, உம்மை நான் பார்க்கத்தான் விரும்பினேன், என்னை உம்மோடு இருக்க அழைக்கிறீரே, நான் வந்து உம்மோடு வாசம் செய்வதற்கு, உம்மோடு இணைந்து நடப்பதற்கு ஆயத்தம். நிறைய கிறிஸ்தவங்க மரத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்தாவே போதும்னு நினைக்கிறாங்க இல்லையா? மரத்தில் உட்காந்தே பாட்டு, மரத்தில் உட்காந்தே கைதட்டு எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இயேசுவின் அருகில் வந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, ஆண்டவரே உம்முடைய வாழ்க்கைக்கு நான் ஆயத்தம், என்னை அர்ப்பணிக்கிறேன், மாறுவதற்கு ஆயத்தம். அந்த அனுபவம் உண்டா? மாற்றம் பெற்றவர்கள் பாவி என்று உணர்ந்து வந்து, ஆண்டவரே நீர் சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தினீர், என்னுடைய பாவங்களுக்காய் எனக்கு வரவேண்டிய தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே, அதை நான் நம்புகிறேன், உம்முடைய பிள்ளையாய் என்னை மாற்றும். இனி என் வாழ்க்கையிலே மாற்றங்கள் இருக்கும், மரத்திலேயே நான் இருக்க மாட்டேன், இறங்கி வந்து நான் உம்மோடு நடப்பேன். மாற்றம் பெற்றவர்கள். இரண்டாவதாக மனதார இயேசுவோடு நடப்பவர்கள். ரட்சிப்பின் அனுபவம், மனம் திரும்புதலின் அனுபவம் ஒரு நாள் நடைபெறுகின்ற காரியம் அல்ல, அதோடு முடிந்து விடுகின்ற காரியம் அல்ல. Every day I should walk with Jesus. ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் நான் நடப்பதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நடக்கிறோமா? தொடர் விசுவாச வாழ்க்கை. இயேசுவே உம்மை பார்க்கத்தான் நான் விரும்பினேன், பார்த்து விட்டேன், போய் வருகிறேன் என்று சொல்லவில்லை. இயேசுவோடு நடக்க ஆரம்பித்த சகேயு, அப்பதான் அவர் சொல்றாரு. லூக்கா 19:8 வசனம் யாராவது வாசிங்க.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்தியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
போதியா? நன்றி. என் ஆசியில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். அல்லேலூயா. எப்ப அந்த மாற்றம் வருது பாருங்க.
மரத்தில் இருந்த பொழுது அந்த எண்ணமெல்லாம் வரல, பணம் தான் எனக்கு பெருசு. ஆண்டவர் என்னை மாற்றுகிற ஆண்டவர், அவரோடு நான் நடக்கின்ற பொழுது, தொடர்ந்து நடக்கின்ற பொழுது என் சுபாவங்களில் மாற்றங்களை கொடுக்கிறார். பணம் பணம் என்று அலைந்தவன் தூக்கி எறிவதற்கு ஆயத்தம். இதுதான் மாற்றம். மனதார இயேசுவோடு நடப்பவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்பவர்கள். மூன்றாவது காரியம், யாருடைய உதவிகளை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார்? மற்றவர்களின் தேவையை உணர்ந்தவர்கள். I should realize others need in my life. இவர்களுக்கு என்ன தேவை என்பதை ஆவியானவர் எனக்கு காண்பிப்பார். அவங்க தான் உதவி செய்வாங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம். நன்மை செய்யும்படிக்கு உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. எத்தனை பேர் இந்த வசனத்தின்படி வாழ்கிறோம்? உனக்கு வாய்ப்பு இருக்கின்ற பொழுது, அங்கே ஒரு தேவை தெரிகின்ற பொழுது நீ இறங்கி வந்து உதவி செய்வதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். வறுமையை குறித்து கிறிஸ்துவின் பிரதிபலிப்பு. ஆண்டவர் நம்மை நிறைய ஆசீர்வதித்திருக்கிறார். நிறைய வசதிகளை, வாய்ப்புகளை, பதவிகளை, பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். எனக்கு கீழே தேவையுள்ளவர்கள் உண்டு. நான் நினைத்தால் அவர்களை தூக்கிவிட முடியும். கொஞ்சம் உதவி செஞ்சனா வாழ்க்கையில மேலைக்கு வந்துருவாங்க தெரியும். கண்ணை மூடிக்கொண்டு சுற்றக்கூடாது. அதைத்தான் வேதம் இந்த காலை வேளையிலே நம்மை பார்த்து எச்சரிக்கின்றது. வேதம்தான் நம்முடைய வாழ்க்கையின் அளவுகோல், வழிகாட்டி. நான் 3 கேள்விகளை வைத்தேன். யார் ஏழைகள்? ஏழைகளுக்கு உதவ வேதம் என்ன வழிகாட்டுகின்றது? எப்படிப்பட்ட யார் செய்கின்ற உதவிகள் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படும்? மாற்றம் பெற்றவர்கள், மனதார இயேசுவோடு நடப்பவர்கள், மற்றவர்களின் தேவையை உணர்ந்தவர்கள். இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன், வாசிங்க. நீதிமொழிகள் 19:17.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். என்ன அர்த்தம்?
நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு உதவிகளும் கணக்கிலே வைக்கப்படுகிறது. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு உதவிகளையும் ஆண்டவர் பார்த்து உங்களுக்கு அதை திருப்பி கொடுப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. உற்சாகமான வார்த்தை இல்லையா? ஆண்டவர் சரியாய் செயல்படுகின்ற ஆண்டவர். மற்றவர்களுக்கு இறங்குவதற்காய் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு பழமொழி இருக்கு, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்? தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம்னா நம்ம எப்படி புரிந்து கொள்ளுகிறோம்? இப்போ உனக்கு எல்லாத்தையும் வச்சுக்க, மிச்சம் இருந்தா நீ கொடு, அப்படித்தான் பழமொழி சொல்லுது. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? தனக்கு மிஞ்சினது மிச்சமானது தான் தானமும் தர்மமும். இந்த உலகத்திலே நீ எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் நீ இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது ஒன்றும் இருக்காது. மீதியாய் இருப்பது என்ன தெரியுமா? நீ செஞ்ச தானமும் தர்மங்களும் தான். அதான் இந்த பழமொழியின் அர்த்தம். இந்த உலகத்திலே மீதமாக மிச்சமாக இருப்பது நீ செய்த தானங்கள். அந்த தான தர்மங்கள் தான் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், உன்னை அடையாளப்படுத்தும். அதான் இந்த பழமொழி. வாழ்க்கையில எல்லாம் போய்விடும், ஆனா எது மிச்சமா இருக்கும் தெரியுமா? நான் செய்த நற்செயல்கள். அன்பானவர்களே, உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை பிறருக்காய் வாழ்கின்ற வாழ்க்கை. ஏழைகளை பார்க்கும் பொழுது இயேசு எப்படி பார்த்தாரோ அதே பார்வை நமக்கு இருக்க வேண்டும். மனதுருகினார், அவர்களுக்குள்ளதாய் சென்று அவர்களை உணர்ந்தார். ஆறுதலை மாத்திரமல்ல, ஆலோசனைகள் மாத்திரமல்ல, உதவிகளையும் அவர் செய்தார், காண்பித்தார். நான் வறியவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் கடவுள் என்று அவர் நிரூபித்தார். அன்பானவர்களே, நம்மால் முடிந்த காரியங்களை பிறருக்கு செய்வதற்கு எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நான் ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் அதனால் பாதிக்கப்பட வேண்டும். அதான் முக்கியமானது. பல வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜான் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி இருந்தான்.
பள்ளியிலே படித்து கொண்டிருந்தான். சைக்கிள் சொந்தமாக வைத்து ஓட்டணும்னு சொல்லி அவனுக்கு ஆசை. அப்பாட்ட போய் சொன்னான், அப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. அப்பா சொன்னாரு, இந்த அகாடமிக் இயர் முடியட்டும், இந்த லீவு நாட்களில் உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன். ஆனால் நான் உனக்கு கொடுக்குற பாக்கெட் மணியெல்லாம் நீ சேர்த்து வை, அதில் தான் நீ சைக்கிள் வாங்கணும். பத்தலைன்னு சொன்னால் நான் மீதியை தரேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு நாளும் அவனுக்கென்று செலவு கொடுக்கிற பணத்தை எல்லாம் அவன் சேமித்து வைத்தான். அந்த வருஷம் முடிஞ்சிச்சு, லீவ் விட்டாங்க. கையில் இருக்க பணத்தை எண்ணி பார்த்தான். இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு. அப்பாட்ட போய் கேட்டான், அப்பா இவ்வளோ பணம் இருக்குப்பா, மிச்சம் கொடுங்க, நான் போய் சைக்கிள் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்பா சந்தோஷமாய் அவனுக்கு பணம் கொடுத்தார். கையில் பணம் வந்துருச்சு. தங்கச்சியை பார்த்து சொன்னான், தங்கச்சி நான் எங்கே போகிறேன் தெரியுமா? சைக்கிள் வாங்க போகிறேன். எப்படி திரும்பி வருவேன் தெரியுமா? சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வருவேன். அவ்வளவு சந்தோஷம். அப்படியே நடந்து போனான் கடையை நோக்கி. போகும் பொழுது ஒரு வால் போஸ்ட் அவன் கண்ணில் படுது. அந்த நாட்களில் சோமாலியா நாட்டில் பயங்கர பஞ்சம் இருந்தது. மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம மடிந்து கொண்டிருந்தார்கள். ஒரு போஸ்ட் இருந்துச்சு, இவனை போல ஒரு தம்பி வயிறெல்லாம் ஒட்டி போய் பட்டினியில் இருக்கிற படம், எனக்கு சாப்பாடு தரமாட்டீங்களா உணர்த்துகின்ற படம். அந்த படத்தை பார்த்தான். அந்த படம் அவனை மாற்றினது. என்ன பண்ணான் தெரியுமா? விவரம் தெரியாத வயசு, கையில் இருக்க பணத்தை பார்த்தான். எனக்கு சைக்கிள்லாம் வேணாம். நேராக பிரெட்டு கடைக்கு போனான். எல்லா பணத்துக்கும் பிரெட்டு வாங்கினான். ஒரு வண்டியில் வச்சு நேராக போதகர் வீட்டுக்கு வந்துட்டான். போதகர் வீட்டில் வந்து கதவை தட்டுறான். ஐயா எந்திரிச்சு பார்க்குறாரு. அன்னைக்கு சனிக்கிழமை, அடுத்த நாள் செய்தி ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தம்பி, என்ன தம்பி? ஐயா இங்கே பாருங்க, என்ன இவ்வளோ பிரெட்டு கொண்டு வந்திருக்க? விஷயத்தையெல்லாம் சொல்கிறான். இந்த நாட்டு மக்களுக்காக இதையெல்லாம் அனுப்பணுய்யா. ஐயாவுக்கு ஒன்றும் புரியலை, இதை எப்படி அனுப்புறது? உடனே ஒரு யோசனை அவருக்கு வந்துச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்க பீடத்திலே இவையெல்லாம் சொல்லுகிறார். ஒரு பையன் சைக்கிள் வாங்குவதற்காய் பல நாட்கள் காத்திருந்தவன் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மக்களுக்காய் கொடுத்திருக்கிறான். இதை நான் ஏல விட போறேன்.
சபை ஆராதனை முடிஞ்ச உடனே எல்லாரும் நின்னாங்க. ஏலம் போட்டி போட்டு எடுத்தாங்க. $50,000 எல்லா பிரெட்டும் ஏலம் போனது. அந்த சபையார் அந்த பணத்தை சோமாலியா மக்களுக்கு அனுப்பினார்கள். கதை இதோட முடியல. இன்றைக்கு வரைக்கும் அந்த சபையிலே இருந்து பிரெட் மூவ்மெண்ட் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த சபையின் ஒரு பகுதி, ஒரு வருமானத்தின் பகுதி ஏழை மக்களுக்காய் போய் கொண்டிருக்கின்றது. நான் பாதிக்காமல் மக்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு தீர்மானம் செய்வோம். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, என்னை சுற்றி நல்லா படிக்கிறாங்க, காலேஜ் சேர முடியாதவர்கள் உண்டு. ஒரு சின்ன உதவி செஞ்சனா அவங்க மேலே வந்துருவாங்க. எனக்கு நீர் கொடுத்தவைகளில் நான் கொடுப்பதற்கு ஆயத்தம். தீர்மானம் செய்வோம். இனிமேல் வறியவர்களை, ஏழை மக்களை, முடியாதவர்களை பார்க்கின்ற பொழுது ஏதாவது அவங்களுக்கு செய்யணும் என்ற உணர்வை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். அதற்கு பிரதிபலனாக ஆண்டவரே, நாங்கள் பார்க்கின்ற ஏழை மக்களிடத்திலே நீர் காண்பித்த மனதுருக்கத்தையும் அன்பையும் காண்பிக்க உதவி செய்யும். அவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.